ஓகே கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் போய் டி டுவெண்ட்டி மேட்சை முடிச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டு டெஸ்ட் மேட்சும் முடிச்சிட்டாங்க. இப்போ கடைசியாக கிளைமேக்ஸ் ஆன ஒன் டே மேட்ச்சுக்கு வந்து இப்போ வந்துட்டாங்க. இதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒன் டே மேட்ச்க்கு வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து ஆஸ்திரேலியா வந்து கடுமையான பயிற்சி வந்து மேற்கொண்டுட்டு வராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளோட rohit sharma வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ப்ளஸ் அவர் world cup ஐ பற்றின ஒரு ஒப்பீனியனும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. இதை தான் வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் rohit sharma வந்து world cup ஐ பற்றி பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, எப்படி பார்த்தாலும் மேக்ஸிமம் இப்போ இந்த ஆஸ்திரேலியா டூரில் விளையாடுற இந்த பிளேயிங் லெவன், இந்த ஸ்குவாட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்லையும் வந்து இருக்கும். ஆனால் ஒரு சில பிளேயர்ஸ் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில இன்ஜுரிஸ் நடந்தால் பிளேயர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்புக்கு வந்து தயாராகிற விதமாக தான் இந்த ஒரு ஒரு நாள் போட்டி வந்து அமையும் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபர்ஸ்ட் பாயிண்டாக சொன்னார். செகண்ட் பாயிண்ட் வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம இந்தியன் டீமில் அவர் பேட்டிங்கை பற்றி பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இந்தியன் டீம் பேட்ஸ்மேன்ஸ் வந்து இப்போ வந்து வேர்ல்டு கப்புக்கு வந்து விளையாடும் பொழுது ஒன்று ரெண்டு மேட்ச்சில் வந்து ஒரு சிங்கிள் பர்சனாக அடித்து வின் பண்ணி தர முடியும். ஆனால் அது எல்லா மேட்சிலும் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் அது சாத்தியம் கிடையாது. அதனால வந்து வேர்ல்டு கப்புன்னு வரும்போது ஒரு டோர்னமெண்ட், அதாவது world cup மாதிரி ஒரு பெரிய ஒரு டோர்னமெண்ட்டுன்னு வரும்போது டீம் ஒர்க் மட்டும்தான் அந்த இடத்துல வேலை செய்ய முடியுமே தவிர ஒரு தனி நபரால் வந்து ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணி தர முடியாது. அந்த வகையில் நம்ம இந்தியன் அணியோட ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி rohit sharma வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காரு. தேர்ட் பாயிண்டா rohit sharma என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளோட எம்எஸ் dhoni யை வந்து புகழ்ந்து சொன்னாருன்னு சொல்லலாம். எம்எஸ் dhoni யை பற்றி வந்து பிரஸ் மீட் அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னார்னா, எம்எஸ் dhoni எங்களோட கீ ஃபேக்டர், நாங்கள் வின் பண்ணுறதுக்கான ஒரு கீ ஃபேக்டரே எம்எஸ் dhoni தான். அவர் வந்து பிஹைண்ட் the ஸ்டம்ப்ஸ்ல நின்று எங்களுக்கு கொடுக்குற ஐடியா வந்து ரொம்பவே முக்கியம். அவரோட குரூஷியலான டிசிஷன்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். அதனால எங்களுக்கு எம்எஸ் dhoni வந்து டீம்ல இருக்கிறது மிகப்பெரிய பலம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து நம்மளோட rohit sharma வந்து பேசியிருக்காரு. சரி, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் எப்பயாச்சும் ரோஹித் சர்மாவுக்கு வந்து பிரஸ் மீட்ல வந்து dhoni யை பத்தி பேச சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா அவர் வந்து பேசிடுவாரு. அந்த வகையில வந்து எல்லாருக்குமே வந்து அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தானே. ஒரு எம்எஸ் dhoni ஒரு கேப்டன் நம்ம இந்தியன் டீமுக்கு இருந்து ஒரு world cup ஐ வின் பண்ணி கொடுத்துருக்கும் போது அவரை பத்தி ஒரு பிளேயர் வந்து பேசும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து சந்தோஷன்றது வரதா செய்யும். சரி, ஓகே கைஸ், நீங்க சொல்லுங்க. இப்போ வந்து rohit sharma வந்து இந்த மூணு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. world cup ஐ பத்தியும் சரி, எப்படி நம்ம ரோஹித் சர்மாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இப்போ இந்த ஆஸ்திரேலியா டூர்ல இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆஸ்திரேலியா டூர்ல டபுள் செஞ்சுரி அடிப்பாரா rohit sharma? உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.